பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த ஆண்டு எல்லாருக்குமே. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு ஏற்பட போகின்றது. மேலும் உலக அரசியல் வரலாற்றிலே ஆச்சரியமான அதிர்ச்சியான ஒரு மிகப்பெரிய அதிரடி அரசியல் மாற்றம் என்பது உறுதியாக ஏற்பட போகின்றது. இதில் துளி கூட மாற்றமே இல்லை. ஆக இந்த உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு அரசியல் மாற்றம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு பதவி பறிபோகும். மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு உறுதியாக ஏற்படும். அதே நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறாய் பெருகப் போகின்ற செல்வம் எந்தெந்த ராசிக்கு என்பதையும் பார்க்க போகின்றோம். எந்தெந்த ராசிக்கு செல்வங்கள் ஆறாய் பெருகப் போகின்றது? பெருஞ்செல்வம் பெருஞ்செல்வம் ஆறாக பெருகப் போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் யோகம், கோடீஸ்வரராக ஆகக்கூடிய யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு? அதிகாரத்துவம் வாய்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்?
என்பதை எல்லாம் தெல்ல தெளிவாக கிரகங்களின் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு தர தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் எதன் அடிப்படையில் நடக்கப் போகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரை உலக வரலாற்றில் சரித்திரத்தில் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் எனது அனுபவத்தில் ஏற்பட்டதே கிடையாது, ஏற்பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்புகள் இந்த புத்தாண்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான விளக்கத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் எல்லாருக்குமே சிறந்த தொழில், உள்நாட்டு தொழில், வெளிநாட்டு தொழில், சொந்த தொழில் யோகங்கள், சாதனை படைக்கக்கூடிய யோகங்கள். ஒவ்வொரு தொழில் அதிபர்களும் மிகப்பெரிய சாதனை, சர்வதேச அளவில் தொழில்கள் செய்யக்கூடிய சிறந்த தொழில் வளங்கள், சிறந்த சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே நல்ல யோகங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கத்தில் பதவிகள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்பாராத அளவுக்கு அனைவருக்குமே அரசாங்க பதவி என்பது நிச்சயம் உண்டு. இந்த வருஷம் கிடைக்குமா, அந்த வருஷம் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரச போக வாழ்க்கை, அரச போக வாழ்க்கை, அரச பதவி, அரச வேலை என்பது நிச்சயமாக உண்டு. அதே நேரம் எத்தனையோ பேர் திருமணம், புதிதாக திருமணம் செய்பவர்கள் என்றாலும் சரி, எத்தனையோ ஆண்டுகள் திருமணம் தடைகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பாக எல்லாருக்குமே திருமண யோகம், சொத்து சுகத்தோடு அப்படிப்பட்ட யோகம் அமைந்திருக்கிறது. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டு ஏழுக்குரியவர் வலிமையாகிறார் இந்த ஆண்டு. அப்ப வியாபாரம் பெருகும், வருமானம் பெருகும், மிகப்பெரிய திருமண யோகம் எல்லாருக்கும் ஏற்படும். எல்லாருக்கும் சிறந்த புத்திர பாக்கியம், பூரிய சொத்துக்கள், சொந்த வீடு, வாகன யோகங்கள், தொழில் வளங்கள், முன்னேற்றங்கள் என்று சிறப்பாக எல்லாருக்குமே சிறப்பாக அமையக்கூடிய கிரக அமைப்புகள். அதற்கு முக்கிய காரணம் இந்த ஆண்டு கன்னியா லக்னத்தில் ஏற்பட்டிருக்கிறது. கன்னியா லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு நான்கு ஏழுக்குரிய குருபகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்பு. மேலும் இந்த நான்காம் இடம் பொதுமக்கள் ஸ்தானமான உங்கள் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இத்தனை கிரகங்களும் நான்காம் இட பொதுமக்கள் சாணத்தில் இருந்து, பொதுமக்கள் சாணத்தில் இத்தனை கிரகங்கள் இருந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் குருவால் பார்க்கப்படுகின்றது என்பது எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை, எல்லாருக்கும் தொழில் யோகம், எல்லாருக்கும் வெளிநாட்டு யோகம், முக்கியமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர் என்று சொல்லக்கூடிய அனைத்து துறைகளும் சாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப் போகின்றது. ஆக இது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுவரை சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு நம் நாட்டில் மிகப்பெரிய தொழில் யோகம் முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்பட போகின்றது. அதே நேரம் இது பொதுவான பலன். இந்த யோகங்கள்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அமைந்திருக்கிறதா? உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எதை சாதிக்கப் போகிறீர்கள் என்பதை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அதை தெரிந்து கொள்ள கீழே என்னதான் நாங்க பொது பலன் அத்தனை பேருக்கு பொதுவானதான சொல்றோம். ஆ, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்குல்ல. ராமச்சந்திரன் ராமச்சந்திரனுக்கு ஒரு தலையெழுத்து, முருகன் முருகனுக்கு ஒரு தலையெழுத்து, கண்ணன் கண்ணனுக்கு ஒரு தலையெழுத்து. ஆக ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து. ஆக அப்படிப்பட்ட தலையெழுத்து என்னதான் தலையெழுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் தொழில்கள் எந்த அளவுக்கு பெருக போகின்றது, உங்க வியாபாரம் எந்த அளவுக்கு விருத்தி அடைய போகின்றது, சொத்து சுகங்கள், வியாபாரங்கள், திருமண வாழ்க்கைகள், புத்திர பாக்கியங்கள் எந்த அளவுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி வெற்றி நிச்சயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். துளாராசினியர்களே, உங்களுக்கான சிறந்த புத்தாண்டு பலன்கள் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய சிறந்த யோகங்களை பெறக்கூடிய, அதே நேரம் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு புத்தாண்டு பலன்கள். ஆக சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த நட்சத்திரங்களின் சிறப்பு யோகங்களை கொண்ட துளாராசினர்களே, உங்களுக்கான இந்த நல்ல யோகங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த புத்தாண்டு பலன்களை டிக் பண்ணாமல் பாருங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த ஆண்டு தொடக்கத்தில், இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் கன்னியா லக்னம், அதாவது இந்த புத்தாண்டு பிறக்கும் போது கன்னியா லக்னம் விழுகின்றது. இந்த கல்ய கன்னியா லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக அமைகின்றது. மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி ராகு இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இடத்தில் தனுசு ராசியில் சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு நான்கு கிரகங்களும் வலிமை பெற்று குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நிலை. ஆக உங்க முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்கள் பதவிகள், உங்கள் தொழில்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே சிறப்பு பெறுகின்ற நிலையில் நல்ல யோகங்களை, நல்ல பதவி யோகத்தையும் தொழில் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய நிலையில் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஆக அதே நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி பெயர்ச்சி ஒன்று வாக்கியப்படி சித்தர்களும் முனிவர்களும் சொன்ன முறைப்படி வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி ஆகின்றது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். நான்கு உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்துக்குரியவர். நான்கு ஐந்துக்குரிய சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் இடமான மீன ராசிக்கு. ஆக இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை, அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் கொடுப்பார். எதிரிகளை வெல்லக்கூடிய திறமைகள் ஏற்படும். எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்வை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் உயர்வை ஏற்படுத்தும். அரசியலில் மிகப்பெரிய பதவி கிடைக்கும். அரசு அமைச்சர் போன்ற பதவி நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரம் இத்தனை சிறப்பு அம்சங்கள் இருந்தாலும் அரசாங்க பதவி கிடைக்கும், அரசியலும் பதவி கிடைக்கும், அமைச்சர் போன்ற பதவி கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த உயர்வான யோகங்கள் ஏற்பட்டாலும் தாயின் உடல் நலம் பாதிக்கப்படும். தாய் மாமனின் தாய் மாமனுக்கு பாதிப்பு, தாய் மாமனுக்கு எதிரிகளால் பாதிப்பு.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வேலை தொழில் உத்தியோகத்திற்கு வேலை தொழில் உத்தியோகத்திற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. வேலை உத்தியோகத்திற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. வேலை உத்தியோகத்திற்கு பதவிக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. பதவியில் உயர்வுதான் பெறுவீர்கள் பெறுவீர்கள் பதவியில் உயர்வுதான் பெறுவீர்கள். அது எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் பூமி இடம் பூமி இடம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். பூமி இடம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏற்படும். அதில் தேவையில்லாத செலவுகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு செலவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதோடு வைத்திய செலவும் கொடுக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வீண் விரயங்கள், வைத்திய செலவு. நல்லது நடக்கும், அபாரமான வெற்றி அடைவீர்கள். அதே நேரம் இதையும் சந்திக்கணும். சும்மா நல்லதே சொல்ல முடியாது இல்லையா? உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஆக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலாளர்கள் பிரச்சனை தலைவலியா இருக்கு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஆம்பாட் விட்டுட்டு போயிடுவேன். யாரும் இந்த காலத்தில் பொறுப்பாக நம்பி ஒப்படைச்சிடாதீங்க. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு பிரச்சனையா தலைவலி ஆகி போயிடும். உத்தியோகத்தில் பதவியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள். ஆக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, உயர் பதவியில் இரு இருப்பவர்களுக்கு தேவையில்லாத இடமாற்றம் ஏற்படும். தேவையில்லாத இடமாற்றம் ஏற்படும். தேவையில்லாத இடமாற்றம் உறுதியாக ஏற்படும். ஆக உடல் நலத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கையின் சீற்றம், அதாவது மழை வெள்ளத்தில் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும், கவனமாக இருக்கணும். மழை வெள்ளங்களா இப்படிப்பட்ட ஒரு யோகங்களில் சனி பகவான் கொடுத்தாலும் அடுத்ததாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஒன்று இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி என்பது இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் மூன்று ஆறுக்குரியவராய் மூன்று ஆறுக்குரியவராகி பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பத்தாம் இடம் கடகராசியில் உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைவதால் அரசு உத்தியோகம் என்றாலும் சரி மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும். உயர்ந்த பதவியை கொடுக்கும், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவியை கொடுக்கும், அரசியல் அமைச்சர் போன்ற பதவியை கொடுக்கும். அதில் எல்லளவும் மாற்றமில்லை, மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் உங்களை. ஒரு வேலை உத்தியோகத்தில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய உச்சத்திற்கு பேரும் புகழும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே நேரம் அதற்கு சமமாக எதிரிகளை உருவாக்கும். உங்கள் உத்தியோகத்தை காப்பாற்றிக்கொள்ள தேவையில்லாத காப்பாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு கடின கடின ஒரு கவனம் தேவை, கடின கவனம் தேவை. எதிரிகள் இருக்கு, எதிரிகள் இருந்தா வீண் தேவையில்லாத வீண் பழி, புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த சில நேரங்களில் அந்த உத்தியோகம் இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போடும். கவனம் தேவை. உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் கவனம் தேவை. நல்லது நடக்கும், மிகப்பெரிய டாப்ல போவீங்க, அதுக்கு பங்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா குருவான் மூன்று ஆறுக்குரியவராகி, அதாவது ஒரு கெட்டவன் வலிமையாயிடக்கூடாது. அப்ப மூன்று ஆறுக்குரியவர் வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவர், பாதகம் தரக்கூடியவர், புரிஞ்சுட்டீங்களா? ஆனா அதிகாரத்துவம் வாய்ந்த பதவியை கொடுக்கக்கூடியவர், அதுல வந்து மாற்றமே இல்லை, புரிஞ்சுட்டீங்களா? ஆக அரசாங்கத்தில் அரசியல்ல நல்ல பதவி, நல்ல முன்னேற்றம், அதெல்லாம் மாற்றம் இல்லை. உத்தியோகத்தை வந்து காப்பாற்றிக்கொள்ள, பதவியை காப்பாற்றிக்கொள்ள கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதே குடும்பத்தில் அமைதி சந்தோஷம் குறையும். குடும்பத்தில் அமைதி சந்தோஷம் சச்சரவுகள் குறையும். குடும்பத்தில் அமைதி சந்தோஷம் சச்சரவுகள் குறையும். குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். உடம்பை பார்த்துக்கணும், சுகாதாரத்தை பார்த்துக்கணும். அமைதி குறையும், அமைதி குறையும். அதான் அதில் அதே நேரம் நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணுவீங்கன்னா, வீட்டின் மேலே வியாபாரத்தின் மேலே கடனை அதிகப்படுத்துவீங்க. தொழிலை விருத்தி பண்ணுறேன்னு சொல்லி நல்லா திடீர்னு ஓடிட்டு போய் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு சொல்லி வீட்டின் மேலேயே சொத்தின் மேலேயே வியாபாரத்தின் மேலேயே அதிகமாக கடன் சுமை ஆயிரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கடன் சுமை அதிகமாகாத அளவுக்கு கடன் சுமை கொண்டு செல்லும், புரிஞ்சுட்டீங்களா? ஆக சில நல்ல யோகங்களும் இருக்கு. அப்ப நம்ம வந்து அதிகமாக ஆசைப்படாம இருக்கிறத அப்படி கொண்டு போனோம்னா தப்பிச்சிடலாம். ஆறாம் இடத்திற்குரிய சனி பகவான் அந்த வேலையை செய்வார். அதான் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கெட்டவன் வளர்த்து விடுகிறான். குருவான் ஆறாம் அதிபதி, யோகாதிபதி கிடையாது உங்களுக்கு. ஆனா வேலை உத்தியோக பதவியில கண்டிப்பா உயர்வு ஏற்படுத்தும், அதுல வந்து மாற்றமே கிடையாது, புரிஞ்சுட்டீங்களா? ஆனா உங்களுக்கு இந்த இடைஞ்சல் உத்தியோகத்துல பதவியில இடைஞ்சல் கண்டிப்பா ஏற்படும். கவனமா இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
ஆக இப்ப இந்த நிலையிலிருந்து நீங்க செய்ய வேண்டியது ஐயனார் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, கருப்பணசாமி வழிபாடு செய்து கொள்வதால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஆக துளாராசினர்களே, இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு ஏற்படுகின்ற பொதுவான, அதாவது துலா துளாராசி கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க, அத்தனை பேருக்கு சொல்லக்கூடிய பொதுவான பலன், அத்தனை பேருக்கு சொல்லக்கூடிய பொதுவான பலன் இது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய உண்மையான யோகம் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அப்ப இந்த பிரச்சனைகளை, அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகம் தரக்கூடிய தசாபுத்திகள் நடந்தா இந்த கெடுபலன்கள் உங்களை எட்டி கூட பார்க்காது. உங்க ஜாதகத்து நல்ல தசாபுத்திகள் நடக்கும்போது இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானாலோ இல்லை குரு வந்து ஆறாம் அதிபதியாகி சத்ருவாகி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகளை தருவதனாலும் அதில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றப்படுவீர்கள் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்தா. அப்ப அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். இங்க கோடிக்கணக்கான பேருக்கு பொதுவான பலன், புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த பொதுவாக வந்து உங்க ஜாதகம் ஜோசியம் எதுக்காக நாம் ஒவ்வொருத்தரும் பார்க்கக்கூடிய நிலை, நீங்கள்லாம் பார்த்து ஜாதகம் ஜோசியம் எதுக்காக பார்க்க போறீங்க? இந்த பிரச்சனையிலிருந்தால் விடுபடணும், தொழில் விருத்தி அடையணும், தொழில் நல்லா இருக்கணும், தொழில் விருத்தி அடையணும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கணும், ஒரு பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் தீரணும், வியாபாரம் விருத்தி அடையணும், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல மன திருமண வாழ்க்கை, நல்ல கல்யாணம் முடியணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், பூர்வீக சொத்து பிரச்சனை முடியணும், வீடு வாசல் கட்டணும், அரசாங்க பதவி கிடைக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடன் பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை தீரணும், மேலும் மேலும் கடன் ஆகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனைகள் இதுதான், ஒரு குடும்பத்திற்கு தேவையான பிரச்சனைகள் இதுதான். ஆக இந்த பிரச்சனைக்காகத்தான் நம்ம ஜாதகம் பார்க்க போறோம். அது நல்லபடியாக நடக்கணும்ல. ஒரு ஒருத்தர் போய் பார்த்தா அது நல்லா நடக்கணும்ல, அதுல தான் சில வருத்தங்கள் ஏற்பட்டு போகுது. சரிங்களா? இப்ப பிரம்மன் போட்ட விதி தப்புறது தப்புறதே கிடையாது. பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதே நேரம் ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும்.
புரிஞ்சுட்டீங்களா? ஜோதிட சாஸ்திரம், பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை உங்கள் தலையெழுத்தை சரியான முறையில், உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதியை சரியான முறையில் சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.